அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பென்னிக்குயிக் பாலசி. நிறைய பேர் இங்கே சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே மட்டுமில்லை கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள தேவிகுளம் பீர்மேடு தாலுகாவுக்கு தமிழமெல்லாம் புழைக்க போனான், இவன் அங்கே போனவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா முற்போக்கு. என்ன போக்கு? முற்போக்குவாதிகள். தமிழ்நாட்டுக்காரன் எல்லாம் வந்து எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போனான், பிரிட்டிஷ்காரன் கூட்டு போனான் அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தால் கூட ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது நம்ம ஆளுக மேலே போனது. அதுக்கு முன்னால் அங்கே யார் இருக்கா? முதுவான்னு சொல்லக்கூடிய தமிழ் குடி அங்கே இருக்கு. அவன் போய் எத்தனை வருஷம் ஆச்சு? அறுநூறு வருஷம் ஆச்சு. சரி, தேவிகுளம் பீர்மேடு உடும்பஞ்சோலை தாலுகா இடுக்கி மாவட்டம் கேரளா மாநிலத்தில் அங்கே இருக்கக்கூடிய மலையாளிகள் அவங்க எப்போ மேலே வந்தாங்க? நம்ம ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷத்தை நெருங்க போகிறோம். அவங்க எப்போ மேலே வர்றாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு. அதானே உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் அவர்கள் என்ன செய்யறாங்க? மேலே வர்றாங்க. எங்க வர்றாங்க? மலையகத்திற்கு. ஆங்கிலத்தில் நம்ம ஹை ரேஞ்ச் அப்படின்னு சொல்றோம். இடுக்கி மாவட்டத்தை ஹை ரேஞ்ச் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹை ரேஞ்சில் தேவிகுளம் பீர்மேடு உடும்பஞ்சோலை அடங்கும். தொடுபுழா வராது, இடுக்கி வரும். என்ன அப்போ இந்த ஹை ரேஞ்சுக்கு அவங்க எப்போ வர்றான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு. காரணம், ஐம்பதுகளுக்கு முன்னால் மத்திய திருவிதாங்கூரில் ஏற்பட்ட மிகப்பெரிய பஞ்சத்தால் என்ன செய்யறாங்க? வனப்பகுதிகளை என்ன செய்தான்? விவசாய நிலமாக மாற்றுவதற்கு திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர் அனுமதி கொடுத்ததால் கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து இன்னைக்கு என்ன செய்யறாங்க? தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலையில ராஜா மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அவர்களுக்கு என்ன பெயர்? குடியேற்றவாசிகள். தெரிஞ்சுக்கோங்க தமிழர்களே, அவங்களுக்கு என்ன பேரு? குடியேற்றவாசிகள். யார் சொல்றா? பாலசிங்கம் சொல்லல. யார் சொல்றா? மலையாள இயக்கங்கள். ஹைரேஞ்ச் சம்ரட்சண சமிதி சொல்லுது, குடியேற்றவாசிகளே. ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ஹைரேஞ்ச் சம்ரட்சண சமிதி சார்பில் போட்டியிட்ட வழக்கறிஞர் அட்வொகேட் சோயி சார்ஜ் என்ன சொல்றாரு? குடியேற்றவாசிகளுக்கு பட்டயம் பெற்று தருவேன். அந்த குடியேற்றவாசிகள் யார்? மலையாள சகோதரர்கள். அதான உண்மை. இங்க சுற்றுலா போயிட்டு வாகமனை போய் சுத்தி பார்க்க வேண்டியது, மூணாறுல போய் அந்த குளிரை பார்த்துட்டு அந்த இயற்கையான அழகை பார்த்துட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே இங்க சொல்றது, இது கேரளாவிலே இருக்கட்டுமே, அங்க இருக்க போய்தான் இது இப்படி இருக்கு, இங்க வந்தா குப்பை கூலமாக்கியிருப்போம் நம்ம. எவ்வளவு அபத்தமான சிந்தனை இந்த முற்போக்காளர்களுக்கு. அந்த நிலத்தை செப்பனிட்டது நாங்கள். அந்த நிலத்தில் முதலில் சின்கோனா பயிரிட்டது நாங்கள். சின்கோனா அங்க அடிச்ச குளிருக்கு சின்கோனா வரலன்னதும் அந்த சின்கோனாவை வெட்டி அழித்து விட்டு தேயிலைக்கு மாற்றியது நாங்கள்.
இன்றைக்கு நீங்கள் போட்டிருக்கக்கூடிய காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று சொல்லக்கூடிய அந்த போர்டு இருக்கு பாருங்க, name board, the God's own country, கடவுளின் தேசம். சொந்தக்காரன் யாரு? இந்த பச்சை தமிழர்கள். மறுக்க முடியுமா நீங்க? இந்த பச்சை தமிழர்கள் தான் அதை என்ன செஞ்சா காட்ஸ் ஓன் கண்ட்ரி நீங்க போர்டு போடுறதுக்கு காரணம். மறுங்க பார்ப்போம். மலையாள படைப்பாளிகள், உலக சினிமாவிலே மலையாள சினிமாவிற்கென்று ஒரு இடம் இருக்கிறது. மிகப்பெரிய படைப்பாளிகள் எல்லாம் அந்த உலகத்திலிருந்து வந்தார்கள். உலக இலக்கியத்திலே மலையாள இலக்கியத்திற்கு நிறைய பேர் இருக்கு. ஆனாலும் அவர்கள் என்ன செய்யல? இந்த மக்களுடைய நூத்தி ஐம்பது ஆண்டு கால கொடிய வாழ்க்கையை அவர்கள் எழுதல, பேசல, படமாக்கல படமாக்கல. இது ஒரு வகையான இன ஒதுக்கல் கொள்கை. யாருக்கு இருக்கு? மலையாள சகோதரர்களுக்கு. பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறது. அதுல எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. எவனாவது ஒரு படைப்பாளி இந்த இடுக்கி மலையகத்திலே ஒரு தமிழச்சி ஒருத்தி, இன்னைக்கு இன்னைக்கு பூமி வெப்பமயமாயிருச்சு, இன்னைக்கு உலகமெல்லாம் வெப்பமயம். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடுக்கி மலையகத்திலே தேயிலை பயிரிடுவதற்காக சென்ற எங்களுடைய தமிழச்சி தண்ணியை கொதிக்க வைக்கிறதுக்கு ஆறு மணி நேரம் ஆகும். மறந்துடாதீங்க. ஐசா இருக்கும் தண்ணி. அந்த தண்ணி அவ கொதிக்க வைக்கிறதுக்கு என்ன வேணும்? ஆறு மணி நேரம் வேண்டும். உலகமெல்லாம் எட்டு மணி நேரம் வேலை சட்டம் இருக்கிறது. ஆனால் இடுக்கி மலையகத்திலே தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலையிலே தேயிலை காடுகளிலே எத்தனை மணி நேரம் வேலை? எட்டு மணி நேரம் வேலைன்னு சொல்லட்டும் தோழர் பினராயி விஜயன். சொல்லுங்க பாப்போம், எத்தனை மணி நேரம் வேலை? பன்னெண்டு பதிமூணு மணி நேர வேலை இன்னைக்கு. இன்னைக்கு உங்களுடைய தொழிலாளர் நலச்சட்டங்கள் எட்டி பார்க்காத இடம் எங்களுடைய தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலை இல்லையா? அப்ப நாம் என்ன சொல்றோம்? நாங்கள் அந்த மலையகத்திற்கு பிழைக்கப் போவதில்லை. அங்கே எங்களுடைய முதுவான்கள் அறுநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். எங்க பூமிக்கு தான் நாங்க போனோம். மதுரை மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவுக்கு தான் நாங்க போனோம். ஆனா நீங்க எங்க வந்தீங்க? பெரியகுளம் தாலுகாவுக்கு தான் வந்தீங்க. எப்போ வந்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதற்கு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாங்க மலையகத்திற்கு சென்று விட்டோம். அதான் வரலாறு. நீங்க வர்றதுக்கு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்க என்ன செய்யறோம்? இடுக்கி மலையகத்திற்கு போயிட்டோம் போயிட்டோம். அது எங்களுடைய பூமி. அதான் கேட்கிறோம், தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலையை பாண்டிச்சேரியை விட பெரிய பிரதேசம், லட்சத்தீவை விட பெரிய பரப்பளவு, அந்தமான் நிக்கோபாரை விட பெரிய ஏரியா, யூனியன் பிரதேச அந்தஸ்து கொடு என்று கேட்கிறோம். வேற வழி இல்லை. நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதை மத்திய ஆட்சி பகுதியாக அறிவிக்காமல் எங்களுக்கான பச்சை தமிழர்களுக்கான வாழ்க்கை அங்கு இல்லை. நன்றி.